ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஒன்று மூணு. படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளில் கர்த்தர் ஒரு பெரிய அதிசயமான அற்புதமான ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்கிறாரு. அதுலேயும் படுக்கையின் மேலே வியாதியாக கிடைக்கிற பலர் நம்ம உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறாங்க. அது இருக்கிறதுலே ரொம்ப பெரிதா கொடுமையான ஒரு விஷயந்தான். ஏன்னா கொஞ்ச நேரம் நாம் படுத்திருக்கிறது, நோயினால் படுத்திருக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம். சும்மா படுத்திருக்கிறதே சில பேர்களுக்கு அதுவே கஷ்டமாக தெரியும். இதே நேரம் நோயோடு படுத்திருக்கும் போது இவ்வளோ வேதனையாக இருக்கும். ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க படுகிற வேதனை கண்டிப்பாக கொடிதாக தான் இருக்கும். ஏன்னா ஒரே இடத்துல படுத்திருக்கிறது அவங்களுடைய முதுகு எல்லாமே காந்த ஆரம்பிக்கும், அவங்களுடைய கைகள் கால்கள் எல்லாம் மரத்து போக ஆரம்பிக்கும். இப்படியே அவங்க படுக்கையிலே வியாதியாக கிடந்து மரிச்சு போகிற சூழ்நிலைமை உண்டாகும். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, அந்த நிலைமையில இருக்கிற வியாதியா கிடக்கிற உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னைய தாங்குவேன்னு கர்த்தர் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நாம இயேசு கிட்ட நம்மளுடைய வியாதி முழுவதையும் கர்த்தருடைய கரங்களை ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பா அந்த வியாதி இருந்த இடம் கூட தெரியாம சுத்தமா அப்படியே மாத்தி போடுறதுக்கு வல்லமை உள்ளவர் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நாம நம்பிட்டோம்னா நாம படுக்கையில வியாதியோடு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நல்லபடியா இளைப்பாரி நல்ல விதமா எழும்புறதுக்கு படுக்கையை நம்ம பயன்படுத்தி கொள்றதுக்கு ரொம்பவே பெரிதான ஒரு காரியத்தை தருவாரு. அதுவும் சுகமான நித்திரையை நமக்கு தருவார். நிறைய பேருக்கு அந்த சுகமான நித்திரைங்கிறது ரொம்ப பெரித கஷ்டமான விஷயமா இருக்கு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தூக்கு மாத்திரைகளெல்லாம் போட்டுட்டு தூங்குறாங்க. ஆனா இயேசுவை நாம நம்பி கர்த்தருடைய கரங்கள்ல இருந்து அவர் நமக்கு தூங்க வைப்பாரு, நல்ல ஒரு நித்திரையா நல்ல விதமா இளைப்பாற வைக்க முடியும்னு சொல்லி நாம கண்களுக்கு நல்ல விதமா சிலுவை போட்டு தூங்கும் போது நல்ல ஒரு உறக்கமா இருக்கும். அதிகாலையில கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதனால இப்போ யாரெல்லாம் வியாதியோட படுக்கையில இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வியாதியை நீக்கி இந்த படுக்கை முழுவதையுமே கர்த்தர் மாற்றி போடுவாரு. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப பெரிய பெரிய கொடிதான கொள்ளை நோய் வந்துடுச்சு. சொல்லப்போனா கேன்சர் அப்படிங்கிறதும் ஒரு கொள்ளை நோய் தான்.
இன்னும் நிறைய விஷயங்கள் கொள்ளை நோயில் அகப்படும். ஆனால் என்னதான் போனாலும் அதில் சில பேர்களுக்கு பூச்சி புழுன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கர்த்தர் மாற்றி போடுவார். சுகருனால அதிகமாக அந்த பொண்ணு நிமித்தம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இயேசுவால் எல்லாவற்றையும் மாற்ற முடியும். நாம் கர்த்தர்கிட்ட கேட்போம். கண்டிப்பாக கர்த்தர் இந்த படுக்கையின் வியாதியை கண்டிப்பாக மாற்றி போடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.